அனைத்துலக வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காணிக்கான நிற்கிறோம்னா nallur தான் நிற்கிறோம். nallur இன்றைக்கி 20ஆம் திருவிழா. நாங்கள் இன்றைக்கி திருவிழா காட்டுற மக்கள் nallur சுற்றியுள்ள கடைகளை குறிப்பாக வந்து நாங்கள் மேற்கு வீதியில் இருக்கிற கடைகளை தான் இன்றைக்கு குறிப்பாக காட்டி கொடுக்குறோம். வந்து நாங்கள் nallur கோயிலை காட்டாமல் கடைகளை காட்டுற சரியில்லை. அதில் கோயிலை சும்மா நம்ம காட்டிக்கொண்டு கடைகளை காட்டி கொடுக்குறோம். வந்து nallurல வந்து ஒரு சின்ன இதுக்கள் போய்க்கொண்டு பொய்யான தகவல்களால் வந்து கொஞ்சம் பரபரப்பாக போய் கொண்டிருக்குது. அதை வந்து காட்டிக்கொண்டு அப்படி உங்களுக்கு கடைகளை வந்து என்னென்ன கடைகள் இருக்குன்னு மேலோட்டமாக உங்களை சுற்றி காட்டி கொடுக்குறோம். நீங்களும் பார்த்துட்டு என்ன வேணும்னு சொல்லிக்கொள்ளுங்க. அதில் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணி. ஓகே, இப்போ நேரம் வந்து சரியாக வந்து எத்தனை மணி என்று பார்த்தோம் என்றால் 4 மணி தான் மணி அடிக்குது. இப்போ நாங்கள் nallur கோயிலில் வந்து முன்பக்கம் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் போலீஸ் சிசிடிவி இருக்கு பாருங்க. போலீஸ் மொபைல் சிசிடிவி வந்து ஏன்னு பார்த்தா நிறைய பேர் தகவல் அறிஞ்சிருப்பீங்க. nallurல கொண்டு வச்சிருக்கின்ற ஒரு பொய்யான ஃபோன்கள் ஒன்று வந்திருந்தது. அதனால் வந்து ஒரு பரபரப்பாக போய் கொண்டு வந்தது. 19ஆம் திருவிழா நாள் வந்து ஒரு பரபரப்பாக போய் கொண்டு வந்தது. வந்து 20ஆம் திருவிழா நிறைய மக்கள் இப்போ 4 மணிக்கே நிறைய மக்கள் நிற்கிறேன். அப்படியே காட்டிக்கொள்கிறேன். அப்படியே நடந்து வந்து முன்னுக்கு போய்க்கொள்ள போகிறேன். மக்களோட மக்களாக போலீஸார் எல்லாரும் வந்து நிற்கணும். அப்படிங்கிற வந்து சப்பரம் கட்டுற வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. இப்போ நிறைய போலீஸார் வந்து வந்து நிற்கணும் பாருங்க. நாங்கள் பின்பக்கம் போய் உங்களுக்கு கடைகளை வந்து காட்டிக்கொள்ள போகிறேன். இப்போ வந்து கோயிலையும் அப்படியே காட்டி கொண்டு போகிறேன். இன்றைக்கு வந்து மப்பா இருக்கிறால வந்து இந்த சூரிய வெளிச்சம் கோபுரத்தால் அடிக்கிறது அது இல்லை, நார்மலாக இருக்குது பாருங்க. அப்படியே வந்து நாங்கள் நடந்து போவோம். நடந்து போயிட்டு நான் இப்போ அங்கே கடை பக்கம் போயிட்டு உங்களுக்கு திறந்து கொள்கிறேன். இதில் வேற மக்களையும் சும்மா நான் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். இந்த மாதிரி மக்கள் வருகை இருக்குண்டு காட்டி கொண்டு போகிறேன், நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் வேலைக்கே வந்து இந்த மரங்களுக்கு இருந்தெல்லாம் மண், அந்த சின்ன பிள்ளையெல்லாம் மண்ணால் வந்து கட்டி விளையாடுற வைக்கிறேன். உங்களுக்கு காட்டுறேன் நான் கட்டி விளையாடுறவ. இங்கே நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கணும். வேண்டாம் கிட்ட வந்துட்டு தேருக்கு வந்து 20ஆம் திருவிழா, 24ஆம் திருவிழா தேரன்னு நினைக்கிறேன். 23 சப்பரம், அதுக்கு மேலே ஒரு முக திருவிழா அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, போய் கடை பக்கம் போய் உங்களை திறந்து கொள்கிறேன். இப்போ நாங்கள் தெற்கு வாசலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அதில் வந்து திக்கி திக்கி எங்களை வந்து போலீஸார் வந்து நிப்பாடி வச்சுக்கிறோம். முன்னுக்கு வந்து நிறைய போலீஸார் நிப்பாடி வச்சிருந்தது. இப்போ தான் நீங்கள் தண்ணியாக கொண்டு போய் நம்ம வீதிக்கு கொஞ்சம் சூடு வந்து குறைவாக இருக்கணும், மக்கள் சாமி ஒன்று இருக்கணும். அந்த இதால் வந்து தண்ணிகள் வந்து அடிச்சுக்கு போக்குவரத்தை காட்டிக்கொள்கிறேன். சூரியன் வந்திருக்கா, நான் பெருசாக அவ்வளோதுக்கு இல்லை, நம்ம அப்பா இருக்கிற அளவுக்கு இல்லை. ஓகே, நாங்கள் கோயிலின் பின்பக்கம் வந்தோம். நீங்களே சரவணா டெக்ஸ் இருக்குது. சரவணா டெக்ஸில் வந்து ஆஃபர்ஸ் கொஞ்சம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதை நீங்கள் போய் பார்த்துக்கொள்ளலாம். இது எப்போவுமே இருக்கிற உடுப்பு கடை. மற்ற என்எஸ்டி sales இருக்குது. இதில் வந்து sales போய் கொண்டிருக்கோம். நீங்கள் அதில் வந்து பார்த்து கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, சாரிகள் எல்லாம் sales போட்டிருக்குது. 2300 ரூபா, 3000 ரூபா இப்படி வந்து சேல்ஸில் வந்து உடுப்புகள் போட்டிருக்குது. இங்கே வந்து நல்லை குமரன் புடவை வந்து இங்கேயும் ஒரு கடை இருக்குது. இந்த கடையிலும் வந்து சேல்ஸ்கள் போய் கொண்டு குறிப்பாக வந்து nallur இருக்கிற கடைகளுக்கு வந்து சேல்ஸ்கள் போய் கொண்டிருக்கும். இப்போ நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. நிறைய மக்கள் வந்து எங்களை 6 மணிக்கு தானே சாமி வழியில் வரும் வந்து கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்த வேண்டாம் முன்னுக்கு அந்த ஆஸ்பத்திரி இருக்கிறதுக்கு இந்த கண்ணாடிகள், சன்கிளாஸுகள் எல்லாம் வச்சுக்கணும். அதெல்லாம் பார்க்கலாம். தும்பு முட்டாசுகள் எல்லாமே வச்சுக்கணும். எவ்வளோ மக்கள் வந்து இங்கே வந்து கேபிட்டல் nallur சோன் அது வந்து இசை கச்சேரிக்கு வந்து தயாராகி கொண்டிருக்குது பாருங்க. இப்படி நாங்கள் போனோம்னா எங்களை நிறைய கடைகள் வருது. எங்களுக்கு இப்போ உள்ளே போனோம்னா தான் நிறைய கடைகள் தாராளமாக வந்து கொண்டிருக்கும். அதில் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். இதில் பெல்ட் ஐட்டங்கள் எல்லாம் விற்கிறோம் பாருங்க. பெல்ட்டுகள் இருக்குது, கண்ணாடிகள், இப்படி நிறைய ஐட்டங்கள் இருக்குது கடைகள். இங்கே நாங்கள் பார்த்து கொண்டு போவோம் ஒவ்வொரு கடையாக. நீங்களும் என்ன மாதிரி சொல்லிக்கொள்ளுங்க கடைகளை பார்த்துட்டு. அடுத்து எங்களை பார்த்தோம்னா ஒரு சிற்றுண்டி சாலை உண்டு. அடுத்து வந்து சைலோ ஐஸ்கிரீம் கடை ஒன்று இருக்குது. இங்கே போனால் தான் சின்ன பிள்ளைகளுக்குரிய கடைகள் நிறைய வருது. இங்கே இந்த கடையில் பாருங்க பொம்மை ஐட்டங்கள். இந்த குறிப்பாக வந்து இந்த இப்போ ஃபேமஸாக போகிற அந்த தலையில் போட்டுட்டு அந்த கிளாமத்தினா வந்து அந்த காது வந்து ஆடிக்கொண்டிருக்கும் அந்த ஒரு இது வந்து கிட்டத்தட்ட ஹெட்ஃபோன் மாதிரி இருக்கும். அது வந்து ஏராளமாக வந்து குமிச்சு வச்சுக்கணும் பாருங்க. நிறைய இருக்குது இந்த கடையில் விளையாட்டு பொருட்கள். இதுக்கு போனோம்னா நிறைய இருக்கும். அப்படி உங்களுக்கு கைனு காட்டி கொள்கிறேன் பாருங்க. இப்போதைக்கு வந்து இருக்க விலைகள் கேட்டு சொல்கிற வந்து சரியான கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ ஆட்கள் நிற்கணும்னு காட்டுறேன் பாருங்க. அவ்வளோதுக்கு ஆட்கள் நிற்கணும். எங்களால் பூசை பொருட்கள் வாங்கலாம், கண்ணாடி ஐட்டங்கள் வாங்கலாம். ஒவ்வொரு கடைகளையும் வந்து காட்டுறேன். சன்கிளாஸ் எல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நிறைய விதம் விதமாக இருக்குது, ஒன்று நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இங்கே மணிக்கூட ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. லேடிஸுண்ட ஜென்ஸுண்ட மணிக்கூட ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. நிறைய பேர் உள்ள நிற்கணும். ஓகே, இங்கால வந்து காவடி வந்து ஒரு ஸ்டால் போட்டிருக்கணும். காவடின்னு ஒரு ஸ்டால் இருக்குது பாருங்க. நின்று நிலைக்கும் ஜோதிமயம் காவடி மார்க்கெட் புறமா. இங்கே பார்த்தோம்னா எலிஃபென்ட் ஹவுஸ் பானிபூரி ஒன்று வச்சுக்கணும் பாருங்க. பானிபூரி ஸ்டால், எலிஃபென்ட் ஹவுஸ், இப்படி வந்து நிறைய இதுகள் வந்து அப்படியே வச்சுக்கணும். அப்படியே சுற்றி காட்டி கொண்டு போகிறேன். நேர இதில் பார்த்தீங்கன்னா லைனுக்கு வந்து கச்சான் கடைகளும் வந்து மற்ற அந்த பானிபூரி சாரி அந்த தேன் முறுக்கு அதுகள் விற்கிற கடைகள் அதெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, ஒண்டை கோன், எலிஃபென்ட் ஹவுஸ், ஒண்டை கோன், மஜிக்கின்ற இருக்குது. மற்ற வந்து மேகி நூடுல்ஸ் இருக்குது, தேசிய லொத்தர் சபை. இப்படி இதுக்குள்ள போனால் நிறைய கடைகள் இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட இதுவெல்லாம் பல லட்சங்கள்னு சொல்லலாம். இந்த இடங்கள் எல்லாம் பல லட்சங்களுக்கு வந்து ஏலம் போயிருக்கு. விளையாட்டு சாமான்கள் வந்து சகலதம் இருக்குது பாருங்க. இங்கே வந்து அந்த முறுக்குகள், மிக்சர்கள் எல்லாமே விற்கணும் பாருங்க. தேன் முறுக்குகள், பூந்தி எல்லாமே இருக்கும். அப்படி உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வந்து ஒரு நூடுல்ஸ், மேகி நூடுல்ஸ் வந்து அது உடனே செய்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். மேகி நூடுல்ஸ் இது இருக்குது. இங்கே முன்னுக்கு பார்த்தோம்னா திலீபன் அண்ணாண்ட நினைவாலயம் இருக்கும். எங்கள் தியாக தீபம் திலீபன் நினைவாலயம் இருக்கும். இதை சுற்றி அப்படியே எல்லாமே வந்து கடைகளாக தான் இருக்கும். அப்படி உங்களுக்கு நான் நல்லா நேராக காட்டி கொண்டு போயிட்டு இதுக்கு இங்கே பக்கம் ரியோ பக்கம் உங்களுக்கு காட்டிக்கொள்வேன். இப்போ நாங்கள் இதுக்கு நேராக பார்த்து கொண்டு போவோம். கடை இதுக்கு ஃபுல்லாக அந்த பொம்மை ஐட்டங்கள் தான் பாருங்க. தும்பு முட்டாசு வைக்கணும், இந்த பின்னுகள் பாருங்க, பொம்மை ஐட்டங்கள்லாம் லைனுக்கு இருக்குது.
பொம்மைகள், தோடுகள் எல்லாமே இருக்குது பாருங்க. நான் சும்மா உங்களை காட்டி கொண்டு போகிறேன். உள்ள இருக்க கடையை காட்டி கொள்றேன். ஓகே, எங்கால பார்த்தீங்கன்னா இங்கே தோடுகள் அந்த டிசைன்கள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் காட்டுறேன்னு பாருங்க. 3 சோடி 500 ரூபான்னு இருக்குது. நீங்கள் அந்த கிளீவனான நினைவாழ்த்து அப்படி நேரம் இருக்க வர்றீங்க என்றால் முதலாவது கடையாக இருக்கும். இங்கே நெக்லஸ் ஐட்டங்கள்லாம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் அப்படியே காட்டிக்கொள்கிற நெக்லஸ் ஐட்டங்கள் இதெல்லாம் டிசைன் எல்லாம் காட்டுறேன். இந்த விலைகள் வந்து இப்போ இதில் 3 சோடி 500 ரூபா அப்படி ஒரு விலைகள் இருக்கும். நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். சில்வரில் இருக்குது, கோல்ட் கலர் மாதிரி இருக்குது, நிறைய இருக்குது. மயில் டிசைன் போட்டது 350 ரூபாய் கலர் இருக்கிற எல்லாம். கோல்ட் பேண்டுகள் சகலதுமே இருக்குது. கீடெக்ஸுகள் ஒவ்வொரு வித்தியாசமான கலர்ஸில் கீடெக்ஸுகள் எல்லாமே வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். கிளிப்புகள், விலகி கூட ஒரு கிளிப் ஐட்டங்கள், கோல்டில் அந்த முத்து ஒர்க்கெல்லாம் செய்த மாதிரியெல்லாம் இருக்குது. நீங்கள் இதிலையும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். நல்ல ஏராளமாக இருக்குது. தோடுகள் எல்லாம் நீங்கள் ஏராளமாக இருக்குது. நீங்கள் நேராக வந்து பாருங்கள். நேராக வந்து பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். இப்படி எங்களை ஒவ்வொரு கடையும் காட்டிக்கணும். எங்களை வந்து விளையாட்டு சாமான்கள் வந்து பாருங்க. நிறைய தொங்குது. அந்த பிபிகள் அதில் வந்து நிறைய இதுகள் தொங்குது. இதுலேயும் வந்து நீங்கள் பார்க்கலாம். இங்க நிறைய பேர் ரெண்டு வாங்கி கொண்டிருக்கணும் பாருங்க. இதில் வந்து செஸ் போர்ட்லேருந்து சகலதுமே இருக்குது பாருங்க. கார்கள் எல்லாமே இருக்குது. இப்போ எங்கால பார்த்தோம்னா உடுப்புகள், உடுப்பு ஐட்டங்கள்லாம் இருக்குது. என்ன விலை வரும் அதெல்லாம்? முடியா 1000 ரூபா அப்படி வரும். ஷோர்ட்ஸ் எல்லாம் வந்து 1000 ரூபா அப்படி வரும். சரம் 500. சரங்கள் எல்லாம் 500. அப்படியே உடுப்பு கடைகளும் இருக்குது. நீங்கள் வேணும்னா நேராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானதில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். நல்லூர் தேர் தீர்த்த முடியும் வரைக்கும் இந்த கடைகள் இருக்கும். மிக ஃபுல்லாக போனோம்னா விளையாட்டு சாமான்கள் தான் இருக்கும். நாங்கள் அங்கால இருக்கா போய் பார்த்துட்டு வருவோம். எங்கால பக்கம் என்ன வேணும் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இப்படியே வந்து நேராக போய் பார்ப்போம். குறிப்பாக வந்து நிறைய விளையாட்டு சாமான்கள் எல்லாம் ஒரே செட்டில் இருக்கும். அதனால் வந்து கச்சான் கடை, இந்த லைன் ஃபுல்லாக அப்படியே கச்சான் இருக்கு. அங்கால இதுகள் இருக்கும், வடைக்கடைகள், சுண்டல் கடைகள் எல்லாம் இருக்கும். இங்கால வந்து தேன் முறுக்கு ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. இது வந்து பெல்ட்டுகள் எல்லாமே வந்து குறிப்பாக வந்து நிறைய மலிவாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். பெல்ட்டுகள் எல்லாம் பாருங்க, விதம் விதமாக நிறைய பெல்ட்டுகள் பாய்ஸுக்கு வந்து சரியானதாக இருக்கும். விதம் விதமாக நிறைய இருக்குது. அதை விட வந்து விளையாட்டு சாமான்களும் வந்து நிறைய விளையாட்டு சாமான்கள் அப்படியே லைனுக்கு வந்து வச்சுக்கணும். ஓகே, இப்படியே வந்து இங்கால பாருங்க, தேன் முறுக்கு ஐட்டம் அப்படி லைனுக்கு எவ்வளோ பெரிய கடை வந்து ஜதி ஸ்வீட்ஸ் வந்து உள்ளே எல்லாம் போய் காட்டலாம். உள்ளெல்லாம் நிறைய கடைகள் இருக்குது. இதுக்கு வந்து சில்வர் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. இங்கே சில்வர் செம்புகள், சில்வர் ஐட்டங்கள், ஜக்குகள் எல்லாமே இருக்குது பாருங்க. எல்லாம் வந்து நிறைய ஆட்களாக இருக்கணும். இதுக்கே வந்து நார்மலாக காட்டிக்கொள்கிறோம். இதுக்கே வந்து பொதுவாக வந்து 100 ரூபா, 150 ரூபா அந்த இதுகள் வந்து இருக்கும். இதில் சும்மா பொருட்களை காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. 300 ரூபால இருந்து இருக்குது.
இதில் வந்து சவுண்ட் கேட்க முடியல, உணவு வைக்கல உங்களுக்கு அந்த சவுண்ட் தான் கேட்கும். அதில் வெளியிலேருந்து பொருட்களை காட்டிக்கொள்கிறேன். மாவுள் கப்பல் எல்லாம் 350 ரூபா, 300 ரூபா அந்த விலையெல்லாம் இருக்குங்க பாருங்க. வெளியில் அந்த டஸ்ட்பின் ஐட்டங்கள், ஈக்குப்படிகள் வந்து நிறைய ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. இப்படி நாங்கள் ஒன்றையும் பார்த்து கொண்டு போகலாம். நீங்கள் வந்து விளையாட்டு சாமான்கள், விளையாட்டு ஐட்டங்கள், இந்த அந்த சின்ன பிள்ளைக்குரிய சகல இதுகளும் வந்து எங்கால இருக்குது. நிறைய கடைகள் இருக்குது. அப்படி நாங்கள் பார்த்து கொண்டே போகலாம். நீங்கள வந்து 180 ரூபா எல்லாம் இருக்குது பாருங்க. காட்டுற விளையாட்டு சாமான்கள் எல்லாம் இருக்குது. அங்கே உள்ள வந்து பிளாஸ்டிக் கப்பெல்லாம் 60 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுது. 150 ரூபா, 60 ரூபா அந்த விலைகளை வந்து நிறைய ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. நிறைய மக்கள் நின்று வாங்கி கொண்டு போயிடும். செலவுக்கு மேலே விலைகள் தொங்கிக் கொண்டு 60 ரூபா, 80 ரூபா, 120 ரூபா, 200 ரூபா, 150 ரூபா அந்த விலைகளில் வந்து நிறைய பொருட்கள் வந்து உள்ள இருக்குது. எப்படி நாங்கள் பேஜ் கொண்டு லிங்கன் பக்கம் வந்துட்டோம். இங்கே போகர் இருக்குது. அதிலே வந்து தோடுகள் எல்லாம் வச்சு வைக்கணும். இங்கால ஃபுல்லாக வந்து சுண்டல் கடைகள் தான். வாழைக்காய் பச்சி அதெல்லாமே லைனுக்கு வந்து இதாக இருக்கும். இதே அந்த திருவிழா, அதாவது வந்து சாமியை வெளியில் வந்து முடியும் நிறைய பெரியங்கால பக்கம் பெருவினோம். அந்த நேரம் எல்லாம் இதெல்லாம் சரியான ஒரு கிரௌடாக இருக்கும்னு சொல்லலாம். புதுசு புதுசாக நிறைய கடைகள் எல்லாம் இப்போ தான் போட்டு கொண்டிருக்கணும். சுண்டல் கடைகள் இப்போ தான் கொண்டு வந்து வண்டிகள் நிப்பாட்டி இருக்கணும். இன்னும் போட்டு முடியலை பாருங்க. நிறைய கடைகள் இருக்குது. எல்லாம் வந்து இந்த லிங்கன் பக்கம் வந்துட்டோம் என்றால் இந்த சுண்டல் கடைகளை வந்து நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ளால உள்ளே போயும் உள்ளே இருக்கிறதுலையும் வந்து சும்மா உங்களுக்கு நார்மலாக காட்டி கொண்டு வரேன். நான் வந்து ரியோ பக்கம் உங்களுக்கு போயில அதுலேயும் வந்து போய் காட்டி கொண்டு வரேன். என்னென்ன கடைகள் இருக்குன்னு மேலோட்டமாக தான் இந்த காட்டி கொள்கிறேன். இதில் வந்து நிறைய மக்கள் நிற்கணும். காலம்புற நேரத்தில் வந்தால் நாங்கள் வந்து நம்மளா உள்ளே போய் கதைச்சு வேண்டிக் கொள்ளலாம். இப்போ அந்த வியாபாரத்தில் இருப்பினும் அதில் வந்து நம்மளா என்னென்ன கடைகள் இருக்குது, என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்த்துக்கொள்வோம். இங்கே இதில் வந்து ஹேண்ட்பேக் எல்லாம் தொங்குது பாருங்க. ரூபாய் 50 முதல் பொருட்கள் பெறலாமா. இதுக்குள்ளே போனால் இதுக்குள்ளே நிறைய மக்கள் நிற்கணும். இதுக்குள்ள எக்கச்சக்கமான கடைகள் இருக்குது. அதில் வந்து அவைய லவுட் ஸ்பீக்கர் சத்தங்களும் வந்து கேட்டு கொண்டிருக்கு. நார்மலாக உங்களை காட்டி கொண்டு போகிறேன். குறிப்பாக அந்த தலையில உழவுற இந்த இதுகள் தான் கூட வைக்கிறேன் பாருங்க. பாருங்க, நிறைய மக்கள் நிற்கிறோம். இது பொதுவாக உங்களை காட்டி கொண்டு போகிறேன் பாருங்க. இது வந்து பாருங்க, எங்களை வந்து கைக்கு போகிற பேண்ட் ஐட்டங்கள்லேருந்து சகலதம் இருக்குது. தோடுகள், இப்படியே ரெண்டு பக்கம் நிறைய கடைகள். லைனுக்கு வந்து நிறைய கடைகள், நிறைய மக்கள் நிற்கணும். இதில் வந்து கடைகளை பொதுவாக தான் காட்டலாம். இப்போ எங்களை ஒவ்வொரு கடைகளையும் வந்து பொதுவாக உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு என்ன வந்து வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பேக் ஐட்டங்களை பாருங்க, நிறைய கடைகள் இருக்குது. இப்போ எங்களுக்கு பொதுவாக காட்டி கொண்டு போகிறேன்.
இதில் வந்து விலத்தி போடுறதுக்கே வந்து இடம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அவ்வளோத்துக்கு க்ரௌடாக இருக்குது. நீங்கள் டிஷர்ட் ஐட்டங்கள், அங்கே டிஷர்ட்டுகள் எல்லாம் இருக்குது. இதில் வந்து பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுக்குள்ளேயும் போனோம்னா இங்காலயம் வந்து நிறைய கடைகள் போய் கொண்டிருக்கும். பாருங்க, ஃபோனுக்குரிய கவர் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது பாருங்க. இங்கால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது கடைகள். அதில் வந்து இப்போ தான் கடைகள் நிறைய போட்டு கொண்டிருக்கணும் அங்கால பின்பக்கமும். இது வந்து நாங்கள் ரியோ பக்கம் வந்தோம்னா இந்த கடை தொகுதிகள் இருக்கும். நீங்கள் இதுகளையும் வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு நிறைய மக்கள் நிற்கணும் பாருங்க. எம் சேல் அண்டு போட்டு உடுப்புகள் வந்து சேல் அண்டு போட்டுருக்கு. நிறைய உடுப்புகள் இருக்குது பாருங்க. ஓகே, இப்படி லைனுக்கு போனோம்னா இந்த லைனுக்கு வந்து நிறைய கடைகள் எல்லாமே இப்படி இப்படி கடைகள் இருக்குன்னு நார்மலாக அந்த கடைகளை தான் காட்டி கொண்டு போகிறேன் நான். என்னென்ன வந்து பெருமா விலைகள் அதுகள் வந்து இங்கே கேட்க இயலாது. இப்போ எங்களுக்கு எல்லாம் நிறைய பேர் நிற்கணும் பாருங்க. சேல் அண்டு போட்டுருக்குது. எங்களை நிறைய கடைகள் போட்டு கொண்டிருக்கணும். எங்களை வந்து இந்த கால் மிதிகள் எல்லாம் நிறைய வச்சுக்கணும் பாருங்க. எக்கச்சக்கமாக இருக்குது. இப்படி எங்களை வந்து sales கடைகள் தான் நிறைய இருக்குன்னு சொல்லலாம். அவ்வளோதுக்கு வந்து sales கடைகள் குமிஞ்சு போயிருக்குன்னு சொல்லலாம். இந்த உடுப்புகள் எல்லாம் வந்து 800 ரூபாலேருந்து சகல விலைக்கு வந்து போகுது பாருங்க. 600 ரூபா, 1000 ரூபா, 500 ரூபா அந்த விலைகளை வந்து நிறைய போய் கொண்டிருக்குது. இங்கே வந்து எந்த பொருள் எடுத்தாலும் 350 ரூபான்னு போகுது பாருங்க. இதை பார்த்தோம்னா எங்களை தான் அந்த இது கால் மிதிகள், இங்கே டிஷர்ட் ஐட்டங்கள், இங்கே அரிசி மணிகள் பேர் அதை கொடுக்குறதாம். அப்படியே ஒன்றும் வந்து போகுது. நான் உங்களுக்கு இதாலே வந்து காட்டி கொண்டு போகிறேன். எங்களை வந்து செருப்பு ஐட்டங்கள்லாம் இருக்குது. 1000 ரூபா அந்த விலைகளை வந்து செருப்பு ஐட்டங்களை இப்போ அடங்கி கொண்டிருக்கணும். அதை காட்டுறேன் பாருங்க. இப்போ போகிறோன்னா கஷ்டம்தான். எங்களை போயிட்டு தொடர்ந்து கொள்கிறோம் உங்களுக்கு. ஓகே, நாங்கள் இப்போ இதுக்குள்ள தான் போட்டு வந்த நாங்கள் எவ்வளோ பேர் வந்து கடை தொகுதிகளுக்கு நிற்கணும் பாருங்க. கோயிலுக்கு நிற்கிறதுன்னா சரி, இரவாசி மக்கள் வந்து இங்காலே கடை தொகுதிகளுக்கு வந்து நிற்கணும். குறிப்பாக வந்து நிறைய சிங்கள மக்கள் எல்லாரும் வந்து கடை தொகுதிகள் வந்து சாமான்கள் வாங்கி கொண்டு போயிடும். கோயிலை வந்து கும்பிட்டுட்டு சாமான்கள் வந்து வாங்கி கொண்டு போயிடும். நேராக காட்டி கொண்டு போகிறோம். நிறைய சிங்கள மக்கள் வந்து இப்போ வந்து nallur thiruvila வில் இந்த முறை வந்து நிறைய சிங்கள மக்கள் வந்து வந்து போயினோம்னு தான் சொல்லலாம். கிடைக்க கிடைக்க வந்து டஸ்ட்பின்களும் வந்து வச்சிருக்க குப்பைகளை போடக்கூடிய மாதிரி அங்காளி பக்க கடைகளை வந்து இப்போ நான் காட்டி கொண்டு போகிறேன். கூட அந்த பெல்ட்டுகள் அதுகள் வந்து நிறைய இருக்குது. கச்சான் கடைகள் அதில் இந்த இடம் எல்லாம் 23 லட்சம் எல்லாம் போன முறை போனது. இந்த முறை என்னவோ தெரியல. நிறைய பேர் வந்து வந்து கொண்டிருக்கிறோம். நிறைய மக்கள் இப்போ உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம். நீங்களை வந்து பாத்திரங்கள், சில்வர் பாத்திரங்கள் பாருங்கள். சில்வர் பாத்திரங்கள், அந்த கால் மிதிகள், இந்த பிளக் ஐட்டங்கள், கத்திரிக்கோள்கள் 100 ரூபாயாம். இதெல்லாம் மீண்டும் வந்து ஒரு விதமான பொருட்கள் ஊறிப்பட்டது வந்து இருக்குது. நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். இந்த பலூன்கள் எல்லாம் இருக்குது பாருங்க, காட்டிக்கொள்கிறேன். இதால தான் நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. ஒரு தொகையில் வந்து மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் அந்த ஸ்பைசஸ் கருவா ஏலம் அதெல்லாமே இருக்குது பாருங்க. இங்கே இந்த ஒரு காய் வந்து இறைச்சி கொடுத்த கேட்டுக்க பெரிய பெரிய கருவா பட்டைகள், வேர்க்கொம்பு, அன்னாசி பூ, இதெல்லாம் நிறைய வித்தியாசம் எனக்கு தெரியாதெல்லாம் இருக்குது. இங்கே கருவாக்கள்லாம் வித்தியாசமாக நிறைய நிறைய சைஸுகள் இருக்குது. ஏலக்காய், கராம்பு எல்லாம் போட்டு ஒரு செட்டாக எல்லாம் வச்சிருக்குது. இதில் வந்து நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையானதை வந்து வாங்கிக்கலாம். எங்களை தொதல் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது, தொதல்கள் எல்லாம் இருக்குது. நீங்களையும் பார்த்தோம்னா எங்களே நிறைய கடைகள் எல்லாம் எதை எடுத்தாலும் 350 ரூபா அப்படி எல்லாம் போகும். இது வந்து பெர்மனண்டாக இருக்கிற உடுப்பு கடை உண்டு. நீங்களே அப்படியே காட்டி கொண்டு போகிறோம். எவ்வளோ மக்கள் வெறியணும், வெள்ளைக்காரர் வந்து எவ்வளோ பேர் வெறியணும்னு பாருங்களேன். பாருங்க, எந்த பொருளும் 50 ரூபாயம். அதுக்கே வந்து நிறைய மக்கள் நிற்கணும் அந்த இடத்துல. இதில் வந்து எது எடுத்தாலும் 50 ரூபாயாம். இங்கே எங்காலெல்லாம் பார்த்தோம்னா அந்த பிள்ளையார் சிலைகள் அதெல்லாம் இருக்குது. நிறைய அந்த தொங்க விடுற சிலைகள் எல்லாமே இருக்குது பாருங்க. இங்கே காட்டிக்கொள்கிறேன். நிறைய சிலை ஐட்டங்கள் இங்கே பாருங்க. இதில் சிலை ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. பிள்ளையாட்ட பெரிய சிலை, சின்ன சிலை, இங்கே ஜேசு இந்த இங்கே நிறைய எல்லாம் போகுது பாருங்க. ஆஞ்சநேயர் சிலை. இங்கே இதில் எல்லாம் அந்த களத்தில் தொங்க வர்ற டோலர்ஸ் மாதிரி இருக்குது. ருத்ராக்கங்கொட்டை எல்லாமே வந்து சகலதம் வந்து நீங்கள் இங்கே வந்தால் பெற்றுக்கொள்ளலாம். எங்களை கச்சான் கடைகள் இருக்குது. இப்படியே லைனுக்கு வந்து கடைகள் போகும். நாங்கள் லைனுக்கு பார்த்தோம்னா நிறைய கடைகள் இருக்கும். எல்லாத்துலேயும் வந்து சரியான சனமாக இருக்குது பாருங்க. அவ்வளோதுக்கு வந்து மக்கள் தொகை வந்து அவ்வளோதுக்கு நிற்கிது. இதில் வந்து எது எடுத்தாலும் 50 ரூபாயாம். நிறைய பேர் நிற்கிறோம் பாருங்க. எவ்வளோ மக்கள் நிற்கிறோம் அப்படின்னு காட்டிக்கொள்கிறோம். இதில் வந்து இந்த ஹீட்டேக் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குங்க. ஹீட்டேக் ஐட்டங்கள், கூல் பேண்டுகள், எது எடுத்தாலும் 50 ரூபாயாம். நிறைய பேர் வாங்கி கொண்டிருக்கிறேன். அந்த முதுகு சொறிகிறது சகலதம் இருக்கு. நிறைய மக்கள் வந்து நின்று பார்த்து வாங்கி கொண்டிருக்கிறோம். எவ்வளோ மக்கள் கோயிலுக்கு வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. எல்லாமே நாங்கள் சும்மா கோயிலை காட்டுனாங்க. இப்போ வந்து நம்மள கோயிலுக்கு வர்ற மக்களையும் வந்து கடை காட்டைக்கு வந்து கோயிலுக்கு வர்ற மக்களையும் வந்து காட்டி கொண்டு போகிறேன். எவ்வளோ பேருன்னு பாருங்களேன். பானிபூரி கடைகள் இதெல்லாம் வந்து நாங்கள் மேற்கு பக்கம் இருக்கிறது, அதாவது அந்த பாதிரியார் சிலை ரியோ பக்கம் இருக்கிற இதெல்லாம் காட்டினாங்க. அதனால் முன்பக்கம் என்ன மாதிரி இருக்குது அதெல்லாம் வந்து நாங்கள் காட்டிக்கொள்ளல. அதில் வந்து பிறகு நாங்கள் அங்காளி பக்கம் போய் வந்து அதில் ஒரு காணொலியாக வந்து போட்டுக்கொள்வேன் நான் உங்களுக்கு. இங்கெல்லாம் கச்சான் கடைகள், நிறைய கச்சான் கடைகள். எனக்கு அப்படியே கச்சான் கடைகள் தான் வருது. இதால் வந்து வாகனங்கள் வந்து அனுமதி பெற்ற வாகனங்கள் மட்டும்தான் நீங்கள் வரலாம். மற்ற வாகனங்கள்லாம் விரையில் அது வர்றது கஷ்டம். மற்ற இதுலேயும் வந்து சரியான ஒரு டிராஃபிக் ஜாமாக இருக்கும். இந்த டைம் எல்லாம் சரியான ஒரு டிராஃபிக் ஜாமாக இருக்கும்.
நாங்கள் பாரதியாசிலேருந்து கொஞ்சம் தூரம் வந்திருந்தாங்க. வந்து இங்காலே பக்கம், அதாவது வந்து நொதோஞ்சூனி பக்கம் போகிற ரோட்லேயே வந்து சும்மா உங்களுக்கு கடைகள் இருக்குது. அதையும் வந்து காட்டிக்கொள்வோம். வந்து இங்கால உடுப்பு கடைகள் இருக்குது பாருங்க. இது நாங்கள் நேராக நடந்து போயிருக்க காட்டிக்கொள்ள போகிறோம். இதில் வந்து அந்த நாங்கள் முன்னுக்கு இந்த கருவா, கராம்பு, ஏலம் அந்த ஐட்டங்கள்லாம் இருக்குது பாருங்க. தனித்தனியாக வச்சிருக்கு. இங்காலே வந்து இந்த சுண்டல் கடைகள், இந்த விளையாட்டு சாமான் கடைகள், துணிகள். நாங்கள் துணிகள் எல்லாம் மீட்டர் அப்படி வந்து வாங்கிக்கொள்ளலாம். அங்க விளையாட்டு சாமான் கடைகள் இருக்குது. இங்கே வந்து சுண்டல் கடை, இங்கே பாருங்க, எங்களை துணி கடைகள் எல்லாமே வந்து இருக்குது. நீங்கள் இங்கே வந்து வச்சுக்கொள்ளலாம். மற்ற இதுலேயும் வந்து பார்க்கிங் அதில் வரும். இதில் வந்து மறைச்சு இப்படி மறைச்சு வந்து அப்படின்னா பார்க்கிங் அதில் வந்து வந்து கொள்ளும். பாருங்க, நான் தொடர்ந்து காட்டி கொண்டு போகிறேன் உங்களுக்கு. நீங்களே வந்து உடுப்பு கடைகள், இங்கே விளையாட்டு சாமான் கடைகள் வந்து நிறைய கடைகள் வந்து கொண்டிருக்கும். நாங்கள் நேராக அப்படியே போக போகிறோம். கோயில் பக்கம் வந்து நடந்து போகிறேன். இதுலயும் வந்து போலீஸார் வந்து பாதுகாப்பு நிற்கணும். இது வந்து காட்டி கொண்டு போகிறேன் பாருங்க. இங்கே கச்சான் கடை பாருங்க. இதில் வந்து கச்சான் கடை இருக்குது. ஒவ்வொரு கடைகளும் வந்து அந்த திக்கி திக்காக எங்கால பக்கம் எல்லாம் விலை குறைவுன்னு சொல்லலாம். எங்கால பக்கம் எல்லாம் கடைகள் விலை வந்து கிட்டத்தட்ட லட்சத்துலாம் இருக்கும், 1.5 லட்சம் அப்படி இருக்குமென்னு நினைக்கிறேன். இல்லை வந்து நான் சொன்னாங்களே சொல்லக்கூடாதானே, அவங்கள அவங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். 1.5 லட்சம் அப்படி வரும். அங்கால போக போக 5 லட்சம், 10 லட்சம், 20 லட்சம் அப்படி ஒவ்வொரு விலைகளில் வந்து கடைகள் இருக்கும். அப்படி வந்து லட்ச பெறுமதியில் தான் கடைகள் இந்த இதில் வந்து போய் கொண்டிருக்குது. பேர்மனண்டாக ஏற்கனவே வச்சுக்கிற கடைகளுக்கு இல்லை, புதுசாக போடுறதுக்கு தான் வாடகைக்கு வந்து விடப்படும் கடைகள். இதில் வந்து சரியான டிராஃபிக் ஆகும். இந்த பேட்டரி ஆசிரியர் ஏரியாவில் சரியான டிராஃபிக்காக இருக்கும். நாங்கள் தொடர்ந்து காட்டி கொண்டு போகிறோம். இதில் எல்லாம் நிறைய ஆட்டோ நிற்கிறதால வந்து சரியான டிராஃபிக்காக இருக்கும். பாருங்க. அதில் நிறைய போலீஸார் வந்து கடமையில் நிற்கணும். நிறைய பேர் நிற்கணும். இதுல எல்லாம் ஒரு பார்க்கிங் இருக்குது. பாருங்க. எல்லாமே ஒரு பார்க்கிங்காக இருக்கும். தேவையான இடங்களில் வந்து நீங்கள் நிப்பாட்டிட்டு போய்க்கலாம். இனி போக போக வந்து சரியான ஒரு டிராஃபிக்காக இருக்கும். இப்போ எப்படின்னா இன்னும் போக போக வந்து இருட்டுப்பட இன்னும் டிராஃபிக்காக இருக்கும். நான் கோயில் முடிஞ்சு வர்ற மக்கள் எல்லாம் இருக்க இரவு நேரம் எல்லாம் செம டிராஃபிக்காக இருக்கும். ஓகே, இப்படி வந்து நான் இந்த காலையை வந்து நிறைவு செய்யலாம் வந்து பார்க்குறேன். பெரும்பாலுமா மேலோட்டமாக உங்களுக்கு காட்டி கொண்டான். சரி, நான் இந்த காலையை நிறைவு சொல்ல இந்த காலையை பற்றி லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பாய்.